ஓம் ஸ்ரீ சாய்ராம். வால்மீகி ராமாயணத்தில் சுந்தர காண்டம் 66 சர்க்கம் கொண்டது. இதை படித்தால் வாழ்வில் நிம்மதி, தைரியம் ஏற்படும். திருமணமாகாத பெண்களுக்கு சிறந்த கணவன் அமைவார். நீண்ட கால நோய் நீங்கும். தினமும் இதை முழுமையாக படிப்பது சிரமம். எனவே சுந்தரகாண்ட பாராயணத்தை தினமும் படித்த பலன் பெற இதோ இந்த எளிய பாடலை படியுங்கள். சுந்தரகாண்டம் என்று பெயர் சொல்லுவர். இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணைமிகு ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை தனயன் அலைக்கடல் தாண்டவே ஆயுத்தமாகி நின்றான். அனைத்து வாரணங்களும் அங்கதனும் ஜாம்பவானும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சுரசையை வெற்றி கண்டு ஹிம்சை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சேர்ந்தான். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் இலங்கையை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்கும் இங்கும் தேடியே அசோகவனத்தை அடைந்தான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியைக் கண்டு சித்தம் கலங்கினான். ராவன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க. கணைய ஆழியை கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணியை பெற்றுக்கொண்ட சுந்தரர் ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தால் பிணைத்தப்பட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் பெயர் சொல்ல வைகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதம் பெற்றுக்கொண்டு ஆகாய மார்க்கத்தில் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்த அவன் ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீராமனிடம் கண்டேன் சீதையை என்றான். வைதேகி வாய்மொழிய அடையாளமாய் கூறி சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயர் சூடாமணியை கொடுத்தான். மனம் கனிந்த மாருதியை மார்போடு அணைத்தார் ஸ்ரீராமர். மைதிலியை சிறை மீட்க சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமானும் இலக்குவனும் உடன் பரப்பிட்டார். அழித்திட்டான் ராவணன். ஒழித்திட்டான் அதர்மத்தை. அயோத்தி சென்ற ஸ்ரீராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தான். அவனை சரணடைந்தோருக்கு அவன் அருள் என்றும் உண்டு. எங்கே எங்கே ரகுநாத கீர்த்தனமோ அங்கே அங்கே சிரம்மேல் கரம் குவிந்து மனமுருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கியிருக்கும் ஆஞ்சநேயா உன்னை பணிகின்றோம், பன்முறை பணிகின்றோம்.